வணக்கம் மக்களே. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கோம்னா நம்ம srivilliputhur மணவாள வளாகம் வைத்தியநாத சுவாமி கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பலத்தரசர் சுவாமி கோவில்ல தான் நம்ம இருக்கோம். போன வாரம் பாத்தீங்கன்னா கடந்த வாரம் நமக்கு வந்து இந்த நிலைக்கதவு வந்து நமக்கு வந்து சென்னையில இருந்து வந்திருந்துச்சு. இன்னொரு அந்த அந்த பிரதானத்துக்குரிய கதவுக்குரிய நிலை மட்டும் இன்னைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சிவ சொந்தங்கள் உதவியால நாம வந்து இன்னைக்கு இறக்கி வச்சிருக்கோம். அதே வேளையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500க்கு மேற்பட்ட செங்கல்லும் மணல் எல்லாமே வந்து தயாரான நிலையில இருக்குதுங்க. இப்ப வேலை வந்து எதுக்காக வந்து வந்து நிற்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த srivilliputhurல பொங்கல், அதனால வந்து அடுத்த வர்ற திங்கட்கிழமை வந்து இந்த வேலைகள் வந்து நடக்க இருக்குதுங்க. திரும்பவும் எப்பவும் உங்ககிட்ட கேட்கறதா, இந்த இதுக்கு வந்து சில இந்த கூலிக்கு கொடுக்குற அந்த பண உதவி வந்து கொஞ்சம் தேவைப்படுதுங்க. அதனால முடிந்த அளவு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உங்களை உதவிகளை பண்ணுங்க. உங்களால முடியல அப்படின்னாலும் அதை தொடர்பு கொண்டு என்ன உதவி வேணும் அப்படின்றத கூட கேட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய உதவிகள் வந்து தேவைப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 700 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலை வந்து அரசாங்க உதவியோட சிவசொந்தங்கள் நாம எல்லாருமே சேர்ந்து மீட்டெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து தயவு செஞ்சு அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட உதவிகளை புரியுங்க. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய சிவ சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிற ஒரு கதவு வந்து அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ஒரு மரக்கதவா இந்த இடத்துல நம்ம வந்து பொருத்தப்பட போறோம். அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.